கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நூற்றி பதினோராம் சங்கீதம் பத்தாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தியுண்டு, அவர் புகழ்ச்சி என்றைக்கும் நிற்கும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நாம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நமக்கு ஞானம் உண்டாகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஆண்டவர் என்னை அடித்து விடுவாரோ தண்டித்து விடுவாரோ என்று பயப்படுவதல்ல. என் ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், அவர் என்னை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். நான் எங்கு போனாலும் அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னுடைய உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். என்னுடைய நிலைமைகளை அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். நான் உண்மையாய் பரிசுத்தமாய் வாழும்போது அவர் எனக்குள்ளாய் வாசம் பண்ணுவார். நான் பரிசுத்தமாக வாழலை, உண்மையாக வாழலைன்னா எனக்கு உள்ளிருந்து அவர் வெளியில் போயிடுவார். அவர் எனக்குள்ளிருந்து வெளியில் போயிடக்கூடாது. ஆண்டவர் எனக்கு உள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்று நினைத்து ஆண்டவருக்கு பிரியமாய் அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடப்பதே கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது என்ன? ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது, எப்பொழுதும் எனக்குள்ளே என்னுடைய இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்கிற உணர்வோடு நாம் பாவத்திற்கு இடம் கொடாமல் பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதுதான் ஞானமாய் இருப்பது. வசனத்தை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு. ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தைகளின்படி யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நற்புத்தி உண்டு எழுதப்பட்டிருக்கிறது. நற்புத்தி என்றால் குட் அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல புரிந்து கொள்ளுதல் உண்டு. யாருக்கு? ஆண்டவராகிய இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வசனத்தின்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல புரிந்து கொள்ளுதல் உண்டு. எதை குறித்து? என் ஆண்டவர் என்னை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்ற புரிதல் உண்டு. நான் எதற்காய் சபைக்கு போகிறேன் என்ற புரிந்து கொள்ளுதல் எனக்கு உண்டு. என் குடும்ப நபர்களிடத்தில் நான் எப்படி நடந்து குடும்பமாய் பரலோக ராஜ்யம் வரைக்கும் செல்ல வேண்டும் என்கிற நல்ல புத்தி உண்டு. சமுதாயத்திலே, சமூகத்திலே, சொந்த பந்தத்தின் நடுவிலே எப்படி சாட்சியாய் வாழ வேண்டும் என்கிற நல்ல புத்தி உண்டு. குட் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நல்ல புரிந்து கொள்ளுதல் எல்லாவற்றிலும் உண்டாயிருக்கும். அன்பான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுவோம். ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் வாசம் பண்ணும்படியான வாழ்க்கை வாழ்வோம். நல்ல புத்தி உண்டு என்றால் ஒரு நல்ல புரிந்து கொள்ளுதலோடு நாம் வாழ்வோம். கர்த்தருக்கு பயப்படுகிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.